மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு, தர்க்கித்தல். ஆயத்து ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு வரை. எவள் தன் கணவனை பற்றி உம்மிடம் தர்க்கித்து அல்லாவிடமும் முறையிட்டுக் கொண்டாலோ அவளுடைய வார்த்தைகளை நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்றுக் கொண்டான். மேலும் அல்லாஹ் உங்கள் இருவரின் வாக்குவாதத்தையும் செவியேற்றான். நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்பவன், பார்ப்பவன். உங்களில் சிலர் தன் மனைவியரை தாய் என கூறிவிடுகின்றனர். அதனால் அவர்கள் இவர்களுடைய தாய்மார்கள் ஆகிவிடுவதில்லை. இவர்களை பெற்றெடுத்தவர்கள்தாம் இவர்களுடைய தாயார்கள் ஆவார்கள். எனினும் நிச்சயமாக இவர்கள் சொல்லில் வெறுக்கத்தக்கதையும் பொய்யானதையுமே கூறுகின்றார்கள். ஆனால் நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் பொறுப்பவன், மிகவும் மன்னிப்பவன். மேலும் எவரும் தன் மனைவியை தாய் என கூறிய பின் தாம் கூறியதை விட்டு திரும்பினால் அவ்விருவரும் ஒருவரை ஒருவர் தீண்டுவதற்கு முன் ஓர் அடிமையை விடுவிக்க வேண்டும். அதனை கொண்டே நீங்கள் உபதேசிக்கப்படுகிறீர்கள். மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிபவனாக இருக்கின்றான். ஆனால் எவர் சக்தி பெறவில்லையோ அவர் அவ்விருவரையும் ஒருவரை ஒருவர் நெருங்குவதற்கு முன் இரண்டு மாதங்கள் தொடர்ச்சியாக நோன்பு நோற்க வேண்டும். எவர் இதற்கும் சக்தி பெறவில்லையோ அவர் அறுபது ஏழைகளுக்கு உணவு அளித்தல் வேண்டும். நீங்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொள்வதற்காக. மேலும் இவை அல்லாஹ் விதித்த வரம்புகளாகும். அன்றியும் நிராகரிப்பவர்களுக்கு நோவினை செய்யும் வேதனையும் உண்டு. எவர்கள் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கின்றார்களோ நிச்சயமாக அவர்கள் அவர்களுக்கு முன்னிருந்தவர்கள் இழிவாக்கப்பட்டதைப் போல் இழிவாக்கப்படுவார்கள். திடமாக நாம் தெளிவான எச்சரிக்கைகளை இறக்கியுள்ளோம். நிராகரிப்பவர்களுக்கு இழிவுபடுத்தும் வேதனை உண்டு.
அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் உயிர் கொடுத்து எழுப்பி பின்னர் அவர்கள் செய்தவற்றை அவர்களுக்கு அறிவிக்கும் நாளில் அவர்கள் அவற்றை மறந்துவிட்ட போதிலும் அல்லாஹ் பதிவாக்கியிருக்கின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் சாட்சியாக இருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அறிகிறான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? மூன்று பேர்களின் ரகசியத்தில் அவன் அவர்களில் நான்காவதாக இல்லாமல் இல்லை. இன்னும் ஐந்து பேர்களில் அவன் ஆறாவதாக இல்லாமல் இல்லை. இன்னும் அதைவிட மிக குறைந்தோ அல்லது அதைவிட மிக அதிகமாகவோ அவர்கள் எங்கிருந்தாலும் அவன் அவர்களுடன் இல்லாமல் இல்லை. அப்பால் இறுதி நாளில் அவர்கள் செய்தவற்றை பற்றி அவர்களுக்கு அவன் அறிவிப்பான். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களை பற்றியும் நன்கு அறிந்தவன். ரகசியம் பேசுவதை விட்டு தடுக்கப்பட்டிருந்தும் எதை விட்டும் தடுக்கப்பட்டார்களோ அதன் பக்கமே மீண்டு பாவத்தையும் வரம்பு மீறுதலையும் தூதருக்கு மாறு செய்வதையும் கொண்டு ரகசியமாக ஆலோசனை செய்கிறார்களே, அவர்களை நீர் கவனிக்கவில்லையா? பின்னர் அவர்கள் உம்மிடம் வரும்போது அல்லாஹ் உம்மை எதனை கொண்டு சலாம் சமாதானம் இல்லை என்கின்றானோ அதனை கொண்டே கூறுகிறார்கள். பிறகு அவர்கள் தங்களுக்குள் நாம் கூறியதற்காக ஏன் அல்லாஹ் நம்மை வேதனைக்குள்ளாக்கவில்லை என்றும் கூறிக்கொள்கின்றனர். நரகமே அவர்களுக்கு போதுமானதாகும். அவர்கள் அதில் நுழைவார்கள். மேலும் தளத்தில் அது மிக கெட்டதாகும். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் ரகசியம் பேசிக்கொண்டால் பாவத்தையும் வரம்பு மீறுதலையும் தூதருக்கு மாறு செய்வதைக் கொண்டு ரகசியம் பேசாதீர்கள். ஆனால் நன்மை செய்வதற்காகவும் பயபக்தியுடன் இருப்பதற்காகவும் ரகசியம் பேசிக்கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ்வுக்காக எவன்பால் நீங்கள் ஒன்று சேர்க்கப்படுவீர்களோ அவனுக்கே அஞ்சி நடந்து கொள்ளுங்கள்.
நம்பிக்கை கொண்டவர்களை கவலைப்பட செய்வதற்காக ஷைத்தானிடமிருந்துள்ளதே ரகசியம். ஆனால் அல்லாஹ்வுடைய அனுமதியின்றி அவனால் எந்த தீங்கும் செய்துவிட முடியாது. எனவே நம்பிக்கை கொண்டவர்கள் அல்லாஹ்வையே பொறுப்பேற்படுத்தட்டும். நம்பிக்கை கொண்டவர்களே, சபைகளில் நகருங்கள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டால் நகர்ந்து விடுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு இடம் கொடுப்பான். தவிர எழுந்திருங்கள் என்று கூறப்பட்டால் உடனே எழுந்திருங்கள். அன்றியும் உங்களில் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் கல்வி ஞானம் அளிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லாஹ் பதவிகளை உயர்த்துவான். அல்லாஹ்வோ நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் தூதரிடம் ரகசியம் பேச முற்பட்டால் உங்கள் ரகசியத்திற்கு முன்னர் ஏதேனும் தான தர்மத்தை முற்படுத்துங்கள். இது உங்களுக்கு நன்மையாகவும் தூய்மையாகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் வசதி பெறாவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். நீங்கள் உங்கள் ரகசிய பேச்சிற்கு முன்னால் சத்தியங்களை முற்படுத்தியிருக்க வேண்டுமே என்று அஞ்சுகிறீர்களா? அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றாலும் உங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஆகவே உள்ளச்சத்தையே மேற்கொள்ளுங்கள். இன்னும் தூய்மைக்காகவும் கொடுத்து வாருங்கள். மேலும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் வழிபடுங்கள். அன்றியும் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிகின்றான். எந்த சமூகத்தார் மீது அல்லாஹ் கோபம் கொண்டானோ அவரோடு உறவாடுபவனை நீர் கவனித்தீரா? அவர்கள் உங்களை சார்ந்தவர்களும் அல்லர், அவர்களில் உள்ளோரும் அல்லர். அவர்கள் அறிந்து கொண்டே பொய் சத்தியம் செய்கின்றனர். அவர்களுக்காக அல்லாஹ் கடினமான வேதனையை சித்தம் செய்திருக்கின்றான். நிச்சயமாக அவர்கள் செய்து கொண்டிருப்பவையெல்லாம் மிகவும் கெட்டவையே. அவர்கள் தங்கள் சத்தியங்களை கேடயமாக ஆக்கிக் கொண்டு அல்லாவின் பாதையை விட்டும் தடுக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு இழிவுபடுத்தும் வேதனை உண்டு. அவர்களுடைய சொத்துக்களும் அவர்களுடைய மக்களும் அல்லாவிடமிருந்து ஏதனையும் தடுத்துவிட முடியாது. அவர்கள் நரகவாசிகளே. அவர்கள் அதில் என்றென்றும் இருப்பார்கள்.
அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் எழுப்பும் நாளில் அவர்கள் உங்களிடம் சத்தியம் செய்தது போல் அவனிடமும் சத்தியம் செய்வார்கள். அன்றியும் அவர்கள் ஏதோ ஒன்றின் மீது நிச்சயமாக தாங்கள் இருப்பதாக எண்ணிக்கொள்வார்கள். அறிந்து கொள்க, நிச்சயமாக அவர்கள் பொய்யர்களே. அவர்களை ஷைத்தான் மிகைத்து அல்லாவின் நினைப்பை அவர்கள் மறந்து விடுமாறு செய்துவிட்டான். அவர்களே ஷைத்தானின் கூட்டத்தினர். அறிந்து கொள்க, ஷைத்தானின் கூட்டத்தினர்தாம் நிச்சயமாக நஷ்டமடைந்தவர்கள். நிச்சயமாக எவர்கள் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் எதிர்க்கின்றார்களோ நிச்சயமாக அவர்களே மிகவும் தாழ்ந்தவர்கள். நானும் என்னுடைய தூதர்களும் நிச்சயமாக மிகைத்து விடுவோம் என்று அல்லாஹ் விதித்துள்ளான். நிச்சயமாக அல்லாஹ் ஆற்றல் மிக்கவன், யாவற்றையும் மிகைத்தவன். அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பும் சமூகத்தினர் அல்லாவையும் அவனுடைய தூதரையும் பகைத்து கொண்டவர்களை நேசிப்பவர்களாக நீர் காண மாட்டீர். அவர்கள் பெற்றோராயினும் புதல்வர்களாயினும் சகோதரர்களாயினும் இன்னும் தங்கள் குடும்பத்தினராயினும் சரியே. அத்தகையவர்களின் இருதயங்களில் இறை நம்பிக்கையை உறுதி செய்து விட்டான். மேலும் அவன் தன்னிடமிருந்து ரூஹ் ஆன்மாவை கொண்டு பலப்படுத்தி இருக்கின்றான். ஸ்வர்க்கச் சோலைகளில் என்றென்றும் இருக்கும்படி அவர்களை பிரவேசிக்கச் செய்வான். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான். அவர்களும் அவனை பொருந்திக் கொண்டனர். அவர்கள்தாம் அல்லாவின் கூட்டத்தினர். அறிந்து கொள்க, நிச்சயமாக அல்லாவின் கூட்டத்தினர்தாம் வெற்றி பெறுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.